வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு காகமும் ஒரு குருவி பற்றி பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு குருவி இருந்துச்சாம். அந்த குருவி வந்து பல வண்ணத்தில் நிறைந்த குருவியாக இருந்ததாம். அது ரொம்ப அழகாக இருக்குமா. அது அழகை பார்த்து அது எப்போதும் பெருமையாக சொல்லி கொண்டு இருக்குமா. அது நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது கூட அழகான நண்பர்களை பார்த்து தான் அது தேர்ந்தெடுக்குமா. அந்த குருவி ஒரு நாள் காகம் கேட்டதாம். அதுக்கு குருவி கேட்டுச்சாம், நீ நான் அந்த காகம் கேட்டுச்சாம், நீ நானும் நண்பர்களாக இருக்கலாமான்னு. அதுக்கு அந்த குருவி சொல்லிச்சாம், உன்னை நீ போய் கண்ணாடியில் போய் பாரு, நீ எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு திட்டிட்டு அந்த காக்காவை விரட்டி விட்டுச்சாம் அந்த குருவி. அந்த காக்கா ரொம்ப வருத்தப்பட்டு போச்சாம். அப்புறம் சில மாதங்களுக்கு பிறகு அந்த குருவிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சாம். அந்த குருவிக்கு வந்து ரெக்கை, தன்னுடைய அழகு எல்லாத்தையும் அது வந்து நில குலைஞ்சு போயிடுச்சாம். சாகும் வர அதனுடைய அந்த தருவாயிலே போயிடுச்சாம். இதை கேள்விப்பட்ட காக்கா என்ன பண்ணுச்சாம், பதற்றப்பட்டு என்ன அந்த குருவிக்கு போயிட்டு மருந்து கொண்டு வந்து அந்த குருவிக்கு கொடுத்துச்சாம். அப்புறம் அந்த குருவி வந்து நலமாக நல்லா ஆயிடுச்சாம். சில நாட்களுக்கு பிறகு அந்த குருவியும் வந்து அந்த அதனுடைய நண்பர் காகத்துக்கிட்ட, என்னை இப்போ என்னை ரொம்ப மன்னிச்சிடு, நான் உனக்காக நான் உன்னை இப்படியெல்லாம் பேசினேன், என்னை ரொ மன்னிச்சிடுன்னு அந்த குருவி கேட்டுச்சாம். அதுக்கு அந்த காகம் சொல்லிச்சாம், பரவாயில்ல அப்படின்ச்சாம். அந்த குருவி சொல்லிச்சாம், உலகிலே நீ தான் அழகானவன், உன்னுடைய குணத்தை நான் தெரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னுச்சாம். இனிமே நீ நானும் உயிர் பிரியா தோ நண்பர்களாக இருக்கலாம் அப்படின்னு அந்த குருவி மன உருகி மன்னிப்பு கேட்டுச்சாம். அந்த காகம் வந்து, சரி நண்பா, நீ பரவாயில்ல, நீ தெரியாத சொல்லிட்ட அப்படின்னு அந்த காகம் அதை மன்னிச்சு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தா. எப்போதும் யாரையும் அவர்களின் தோற்றத்தை வைத்து அசிங்கப்படுத்தக்கூடாது. புறத்தோற்ற அழகு அழியக்கூடியது, ஆனால் அகத்தின் அழகோ அழியாதது. எப்பயுமே அதுதான் நிலையானது. பாய் குட்டீஸ்.